Hi viewers, welcome back to our channel. பப்பாளியில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. அதே போன்று பப்பாளி இலைகளும் நமக்கு அதிகமான அளவு நன்மை பயக்குபவை. இதன் தயாரிப்பு முறை மற்றும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பப்பாளி செடியினுடைய ஒவ்வொரு பகுதியுமே ஆரோக்கியம் நிறைந்தவைகள் தான். பழங்களை தவிர பப்பாளியில் இருந்து வேறு எதுவுமே நாம் எடுப்பது கிடையாது. ஆனால் பப்பாளி இலைச்சாறு இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க பயன்படுத்தப்படும். இதில் இருக்கக்கூடிய பெப்பைன் மற்றும் சைமோபன் போன்ற நொதிகள் இது செரிமானத்திற்கு உதவுகிறது. வீக்கம் மற்றும் பிற செரிமான கோளாறுகளை தடுக்கிறது. இதன் இலைகளில் vitamin A, vitamin C, vitamin E மற்றும் கே, பி உள்ளன. பப்பாளி இலைச்சாறு தயாரிக்கும் முறை மற்றும் அதனுடைய நன்மைகளை நாம் பார்த்திடலாம். பப்பாளி இலைச்சாறு தயாரிக்க உங்களுக்கு தேவை சில புதிய பப்பாளி இலைகள் மட்டுமே தான். அது கூடவே சேர்ந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர். பப்பாளி இலைகளை தண்டு நீக்கி எடுத்து பொடி பொடியாக நறுக்கிறணும். இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இதை சுத்தமான தண்ணியில் அலசி அதுக்கப்புறமா லைட்டாக உணர வச்சா போதுங்க. அது கூடவே கொஞ்சம் போல் தண்ணி விட்டு இதை அரைச்சிடணும். டெங்குவின் அறிகுறிகள் இருந்தால் அவருக்கு நூறு எம்எல் அளவுக்கு பப்பாளி சாறு எடுத்து மூன்று பகுதிகளாக பிரித்து நாம் பயன்படுத்தலாம். இவை சுவையாக இருக்க சிறிது உப்பு அல்லது தேன் கூட நாம் சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி தாங்க இந்த பப்பாளி இலைச்சாறு பெரும்பாலும் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்கவும் இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு மேம்படுத்தவும் சரியான இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. எலிகள் மீது தடவப்பட்ட ஆய்வில் பப்பாளி இலைச்சாற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதாகவும் இரத்தத்தில் சர்க்கரையை குறைக்கும் விளைவுகள் கொண்டிருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. கணையத்தில் உள்ள இன்சுலின் செல்கள் உற்பத்தி செய்யும் செல்கள் சேதத்தில் இருந்து பாதுகாக்கிறது. எனினும் மனிதர்கள் மீது இது குறித்த ஆராய்ச்சிகள் இன்று வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாயு, வீக்கம் மற்றும் நெஞ்சு எரிச்சல் போன்ற செரிமான அறிகுறிகளை போக்க பப்பாளி இலைச்சாறு அல்லது தேநீர் பயன்படுத்தப்படுகிறது. பப்பாளி இலையில் நார்ச்சத்து உள்ளது. இது செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. புரதத்தை சிறியதாக்கி ஜீரணத்தை அதிகரிக்கவும் இது செய்கின்றது. புரதங்கள் மற்றும் அமினோ அமிலங்களான உடைக்க முடியும். மலச்சிக்கல், நெஞ்சு எரிச்சல் மற்றும் எரிச்சல் கொண்ட குடல் நோய் அறிகுறிகளை இது தடுக்கவும் உதவுகின்றது. சில தசை வலிகள் மற்றும் மூட்டு வலி உள்ளிட்ட உள் மற்றும் வெளிப்புற அலர்ஜி நிலைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. பப்பாளி இலைச்சாறு கீழ்வாதத்துடன் கூடிய நோய்களுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. பப்பாளி இலைச்சாற்றை உச்சந்தலையில் தடவினால் முடி வளர்ச்சி மற்றும் முடி ஆரோக்கியம் அதிகரிக்கும். எனினும் இதனை கிராமப்புறங்களில் இன்னும் அதிகமான அளவுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். பப்பாளி இலைச்சாறை சாறாக நாம் உள்ளுக்குள் எடுத்துக்கொள்வதன் மூலமும் நாம் நன்மைகளை அடைய முடியும். அதே போல இந்த பப்பாளி இலைச்சாறை நாம் வெளிப்புறத்தில் இருந்து பயன்படுத்துவதன் மூலமாகவும் அதிகமான அளவு நன்மைகளை நாம் அடைய முடியும். பப்பாளி இலைச்சாறு பாரம்பரிய மருத்துவ நடைமுறையில் சில வகையான புற்றுநோய்களை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் எனேபிளையும் பண்ணிடுங்க. Thank you.